தமிழகத்தில் கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேரிடர் மீட்புக் குழு வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் நடைபெற்று வருவதாக காவல் ஆய்வாளர் வீரராகவன் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படை சார்பாக இப்போது நம்ம தமிழக அரசு உத்தரவு பேரில் எங்கள் ஏடிஜிபி, ஐஜி, எங்கள் கமாண்டன்ட் அவங்க உத்தரவில் நாங்கள் வந்து தமிழ்நாடு பூரா இந்த மழையின் காரணமாக ஒவ்வொரு குழுக்களாக அந்தந்த மாவட்டம் வாரியாக போயிருக்காங்க. இப்போது நம்ம வந்து குமரி மாவட்டம் சார்பாக நான் வந்து என்னுடைய தலைமையில் 3 டீமை கொண்டு வந்திருக்கேன். 3 டீமாக கொண்டு வந்திருக்கேன். அந்த 3 டீமில் திருவட்டாறு 30 பேரும், கிள்ளியூர் 30 பேர், அப்புறம் அகத்தீஸ்வரம் அதுக்கு 30 பேரும் கொண்டு வந்திருக்கோம். இந்த அவசர காலங்களில் பேரிடர் படையில் அவங்கள அந்தந்த வட்டாட்சியர் பொறுப்பில் அங்கே ரெடி பொசிஷனில் இருக்காங்க. அதாவது வெள்ள சேதம் எதுவும் ஏற்பட்டாலோ, அது ஏதோ அவசர பேரிடர் ஏற்பட்டாலோ அவங்க வட்டாட்சியர் உத்தரவு பேரில் துரித நடவடிக்கை எடுக்க தயார் நிலையில் இருக்கும். நம்ம ட்ரைனிஸு எல்லாருமே சென்ற ஆண்டு இதே மாதிரி வெள்ளத்தில் பாதிப்பின் போது நாங்கள் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் சென்று தமிழ்நாடு பேரிடர் மீட்படை சார்பாக நான் இந்த மாதிரி ரெஸ்கியூ பண்ணோம் அப்படின்றத இந்த தருணத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.